கோவன் கிடைக்குறான் நான் வரேன் படு வைரலாகும் பாடல். ஒன்று சேர்ந்தது இளைஞர் பட்டாளம். ஒரு ஊரே படத்தில் வருவது போன்று சுடுகாடாக மாறிய நிலையில் மனிதாபிமானம் உள்ள பலர் வெளியே வந்து ஆளும் திமுகவிற்கும் அரசு அதிகாரிகளுக்கும் கண்டனம் தெரிவித்து வருகின்றனர். பலர் சத்தமில்லாமல் அமைதியாக இருந்து வருகின்றனர். அதில் கோவன் என்ற நபரும் ஒருவர். பாஜகவிற்கு எதிராகவும் jayalalitha ஆட்சியில் இருந்தபோதும் அவருக்கு எதிராக பாடல் பாடிய கோவன் போன்றோர் தமிழகத்தில் இப்படி ஒரு துயர சம்பவம் நடந்த பின்னும் அமைதியாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில்தான் கோவன் போன்ற சந்தர்ப்பவாதிகளுக்கு நெற்றி பொட்டில் அடித்தது போன்று இளைஞர் பட்டாளம் களத்தில் இறங்கியிருக்கிறது. இளைஞர் ஒருவர் ராப் குத்துடன் போட்ட பாடல் தற்போது பட்டி தொட்டி எங்கும் வைரலாக பரவி வருகின்றது. அதில் இடம்பெற்றுள்ள வரிகள்தான் தற்போது ஆளும் திமுகவிற்கு எதிராக களத்தில் மிக பெரிய அளவில் மக்கள் மத்தியில் விவாதத்தை உண்டாக்கி உள்ளது.
விற்காதே சாராயம், அது நாட்டை எரிக்கும் எப்பொழுதும். இதில் இறப்பு எண்ணிக்கை ஏராளம், அதை நடத்துவதா உன் அதிகாரம்? எதுக்கு எனக்கு இந்த கருப்பு நோட்டு? என் உரிமையே என் அருமை ஓட்டு. ஜாதி என்னும் இங்க சாக்கடையில இங்க நடக்குதுடா ரொம்ப பெரிய கூத்து. நம்பினால் நம்பி நாசமாகும் மக்கள் இங்கே இருக்கும் வரை என் போன்ற கலைஞன் தானே என்றும் இங்கு ஓய்வதில்லை. ஏமாந்து ஏமாற்றம் ஏற்றப்பட்ட கலைஞன், காவு வாங்கும் வித்தை கட்ட அழகிய அறிஞன், ஏமாற்றும் மனித ஜாதியில் நானே புனிதன். உங்க கூட தான் இருப்பாங்க, உங்க கூட தான் இருப்பாங்க. இது பண்ணு அது பண்ணு சொல்லுவாங்க. ஒன்னையும் நீங்க கேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ உங்க உரிமை, சாப்பிடுறது உங்க உரிமை, பேசுறது உங்க உரிமை, எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த உரிமையோட வாழ்வோம். விற்காதே சாராயம், அது நாட்டை எரிக்கும் எப்பொழுதும். இதில் இறப்பு எண்ணிக்கை ஏராளம், அதை நடத்துவதா உன் அதிகாரம்? எதுக்கு எனக்கு இந்த கருப்பு நோட்டு? என் உரிமையே என் அருமை ஓட்டு. ஜாதி என்னும் இங்க சாக்கடையில இங்க நடக்குதுடா ரொம்ப பெரிய கூத்து. நம்பினால் நம்பி நாசமாகும் மக்கள் இங்கே இருக்கும் வரை என் போன்ற கலைஞன் தானே என்றும் இங்கு ஓய்வதில்லை. ஏமாந்து ஏமாற்றம் ஏற்றப்பட்ட கலைஞன், காவு வாங்கும் வித்தை கட்ட அழகிய அறிஞன், ஏமாற்றும் மனித ஜாதியில் நானே புனிதன். உங்க கூட தான் இருப்பாங்க, உங்க கூட தான் இருப்பாங்க. இது பண்ணு அது பண்ணு சொல்லுவாங்க. ஒன்னையும் நீங்க கேர் பண்ணாதீங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குதோ உங்க உரிமை, சாப்பிடுறது உங்க உரிமை, பேசுறது உங்க உரிமை, எல்லாத்துக்கும் உரிமை இருக்கு. அந்த உரிமையோட வாழ்வோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.